வேலும் மயிலும் சேவலும் துணை. மாயூரத்திற்கு அருகே கடற்கரையை ஒட்டியுள்ள பாகை என்னும் பாகசாலை திருப்புகழ். குவளை பொருதிரு குழையை முடுகிய கோல வேல்விழி மடவார்தம் கொடிய மிருகமத புளக தனகிரி கூடி நாடொரு மயலாகி துவள உருகிய சரச விதமது சோர வாரிதி அலையூடே சுழலும் எனதுயிர் மவுன பரமசு கோம கோததி படியாதோ கவள கரதல கரட விகடக போல பூதர முகமான கடவுள் கணபதி பிறகு வருமொரு காரணா கதிர்வடிவேலா பவள மரகத கனக வயிரக பாட கோபுர அரிதேரின் பரியும் இடறிய புரிசை தழுவிய பாகை மேவிய பெருமாளே. பெருமா.